ஒரு மனுஷன் தனக்காக வாழணும், இல்லையா நாலு பேர்த்துக்கு பிரயோஜனமாக வாழணும். அதாவது ஒரு மனுஷன் தனக்காக போராடுறான், தன் காதலிக்காக, தன் மனைவிக்காக, ஒரு நல்ல வேலைக்காக, வருமானத்துக்காக, பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை எதிர்காலம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வேலையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு லட்சியமாக இருக்கட்டும். ஒரு மனுஷன் ஒரு காரியத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுறான், அந்த விஷயத்தை ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்ருக்கான், கடைசியில் அதில் தோல்வி ஆயிடுது, வாழ்க்கையை வெறுத்து போயிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் நீங்கள் தப்பான முடிவுக்கு போயிடக்கூடாது, நெகட்டிவாக யோசிக்கக்கூடாது. அந்த நேரத்தில் நீங்கள் ஒன்றே ஒன்று தான் யோசிக்கணும். ஒன்று நமக்காக வாழணும், இல்லைன்னா நம்ம மற்றவங்களுக்காக வாழணும். நமக்காக நம்மளால் வாழ முடியல அப்படின்னா கூட நம்ம மற்றவங்களுக்காக வாழலாம். அந்த மற்றவங்க யார் அப்படின்னா நம்ம அம்மா அப்பா, நம்மளுடைய குடும்பம், இந்த மாதிரி விஷயங்கள் தான். நம்ம நாலு பேர்த்துக்கு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு மனுஷன் ஒன்று தனக்காக வாழணும், இல்லைன்னா மற்றவங்களுக்காக வாழணும். ரெண்டும் கெட்டு வாழ்கிறது நல்லது இல்லைங்க. ஸோ பாசிட்டிவாக யோசிங்க, நல்லது செய்யுங்க, நல்லதே நடக்கும். சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.